ரெண்டு மணில இருந்து மூணு மணிக்குள்ள, இல்லைன்னா நீங்க மூன்றரை மணி வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இரவுன்றது கரெக்டா அஞ்சு ஜாமம் பன்னெண்டு, அப்போ இரவு வந்து பத்து மணிக்கு மேல தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு ஜாமம் பன்னெண்டு முடிஞ்சோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம், அந்த மூணு மணி நேரம் தான் இருக்கும். ஸோ அப்போ ரெண்டு மணில இருந்து மூணு மூன்றரைக்குள்ள, ஏன்னா அதுக்கடுத்து பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பிரம்ம முகூர்த்தம்ன்றது உங்களுக்கு வந்து அப்ப இந்த பிரபஞ்சங்கள் துலகல ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த குருவிகள், பறவைகள் இனங்கள் எல்லாமே கத்த ஆரம்பிச்சிடும், லைட்டா சவுண்ட் வர ஆரம்பிக்கும்.
ஆமா, எ- எழுந்துக்க ஆரம்பிச்சிரும். ம்.
அதுக்கு முன்னாடி இரவு வந்து இதுவாகும்னா வெளிச்சம் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டா டார்கிஷ் அந்த இது இருக்கிற மாதிரி அந்த டைம் தான் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் அவங்களோட துன்பங்கள் போறதுக்காகவும் இந்த உலகம் நன்மையை பயறதுக்காகவும் எல்லாருக்கும் சேர்த்து வேண்டுவாங்க.
ம். ம். ஓ.
டூ டு த்ரீ தேர்ட்டிக்குள்ள. அப்போ சில பேர் யோசிப்பாங்க, நான் மூன்றரை மணிக்கு அப்புறமேட்டு தூங்கிடலாமா? கண்டிப்பா தூங்கலாம், தப்பு இல்லை. எதனாலனா அவ்வளவு நேரம் நம்ம முழிச்சிருக்கிறோம், இப்ப நமக்கும் உடம்பு இருக்குது.
ம்.
ஸோ ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மினிமம் செவன் ஹவர்ஸ் தூங்கணும்.
தேவை. ம்.
ஸோ நம்ம அதுல தியாகம் பண்ண போறோம். இந்த தியாகத்தை நம்ம வேண்டுதல் நடக்கிற வரைக்கும், இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணா நம்ம வேண்டுதல் நடக்கிற வரைக்கும் டெய்லி காலையில ரெண்டு மணில இருந்து மூன்றரை மணி வரையும் பண்ணலாம். ஆனா நான் எப்படி யோசிக்கிறேன், எப்படி சொல்றேன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து எப்படி நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறோமோ அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் நம்மளோட அந்த தேவர்களுக்கான நேரம் அப்படின்னு ஒதுக்கி சனிக்கிழமை பண்ணோம்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் லீவு தான்.
ம். ஒரு நாள் கண்டிப்பா. ம்.
இன்கேஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கணும்னா நல்லா தூங்கி எழுந்துட்டு அவங்க வெளியில போயிட்டு மற்ற விஷயங்களை பார்த்துக்கிடலாம்.